அனைவருக்கும் வணக்கம் மிதுனம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மிதனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே மிதனம் ராசி அப்படின்றது காலப்புருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக வருவீங்க மேலும் ராசிகள்ல முதல் ராசி நம்மளுடைய மிதினம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதனம் ராசிங்க மிதனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்கிங்க இதுல புனர் பூசம் ஒன்று முதல் மூன்று பாதங்கள் திருவாதிரை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் மிருக முதல் நான்கு பாதங்கள் மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமைகளையோ அல்லது வெள்ளிக்கிழமைகளையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுப்பல்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்தணுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய மிதனம் ராசி நண்பர்களுக்கு ராகு ரொம்பவே

நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்க ஆல்ரெடி வந்து ஒரு உத்தியோகத்துல இருந்து இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சில நண்பர்களுக்கு ஜாப் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்தினால நீங்கள் புதுசாக இன்னொரு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில அன்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க எதிர்பார்த்த ஒண்ணமா வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் மேலும் அந்த பிசினஸ் வந்து நீங்க எதிர்பார்த்த ஒண்ணமா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக பொருந்தி வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்க எஸ்டேட் துறையில இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில வந்து நீங்க ஒரு நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் மேலும் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் கூட சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கூட்டு தொழிலில் ஒரு சில அன்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனால் மனசங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதி அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் நவம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதனும் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ மறுபுறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கரன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி சாணம் கலசர சாணம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தில் அமர்ந்துட்டு இருக்காருங்க இதன் காரணமாக இப்ப ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்க கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா அந்த இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து எதனா பிரச்சனைகள் இருக்கு இப்போ அதற்கு பதிலாக வந்து உங்களுடைய மனைவியின் பேரில் வந்து ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவன்மா உங்களுடைய மனை மனைவின் பேரில் வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் மேலும் அந்த தொழில் வந்து நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக புரிந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போ நெக்ஸ்ட் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணிட்டு இருப்பீங்க அந்த பிசினஸ் வந்து நீங்க புதுசா எக்ஸ்பேண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற நீங்க செய்து கொண்டிருக்கின்ற பிசினஸ் வந்து நல்லபடியாக எக்ஸ்பேண்ட் செய்துட்டு மேலும் அந்த பிசினஸ் வந்து உங்களுக்கு லாபகரமும் நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிதக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாதியமாக பொருதி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில அன்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் எதுனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்பட்டு சைலண்டா பேசிட்டீங்களோ அந்த வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து முதல்கள் அனைத்தையுமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாதிமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மறுபுறம் செவ்வாய் பகவான் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பேர்ல வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய வாழ்க்கை துணையின் அல்லது உங்களுடைய குடும்ப நபர்களின் பேர்லயோ வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கோ அல்லது ஒரு சில அன்பர்கள் ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்னு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு இருக்கீங்க அப்படினாலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் இப்போ கேத்து பகவான் உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம் சுகசாணம் மற்றும் வண்டி வாகன சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் ஆக்கிரம் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்தவரக்கூடிய மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாதிமாக புரிந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் நீங்க இரவு நேரங்கள்ல வந்து உங்களுடைய ஓன் வெஹிக்கல்ஸ்ல நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னாலும் எந்த கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கணிந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடு சொல்லக்கூடிய தந்தை சாணம் மற்றும் பாக்கிய சாணத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு இதன் காரணமா ஒரு சில நண்பர்களையும் தந்தையுடைய உடல் நலத்துல நீங்க அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அவங்களுக்கு வந்து சிறிதளவுல ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியேட்டா அவங்களை வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்க எதிர்பார்த்ததோட வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வர வேண்டியிருக்கு இருக்கு அது வந்து நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனத அமைதி பட்டிட்டு விடாத முயற்சி பண்றீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தந்தையுடைய சொத்து வந்து உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான சுப விலை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா ஒரு ஃபாரின் சம்பந்தப்பட்ட ஜாபோ அல்லது ஃபாரின் சம்பந்தப்பட்ட ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பினஸ்ஸாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படினாலும் உங்களுக்கு சிறித அளவுல கால தாமதம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை தளர விடாம விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக செட் ஆவதற்கும் மேலும் வந்து ஃபாரின் சம்மந்தப்பட்ட ஜாப் கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்த வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாதியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளிருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லபடியா ரெக்கவரி ஆவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ நீங்க தொழில் செய்யக்கூடிய நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதவி பத்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் மிதனும் ராசி நெஞ்சுங்களே தேங்க் யூ